வணக்கம் வணக்கம் மக்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஜிடிஎஸ் போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லாருமே விண்ணப்பிச்சிருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கும், எப்படியெல்லாம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. எதனால் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பீங்க, விண்ணப்பிக்க தவறு இருப்பீங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? அதாவது போஸ்ட் ஆஃபீஸுக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க, நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன நடக்கும், இன்டர்வியூ நடக்கும், நாங்கள் எப்படி அட்டன் பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜரில் கேள்விகள் கேட்பாங்க, எதன் அடிப்படையில் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அந்த பதிவில் மிக சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து எல்லா விதமான அப்டேட்டையுமே உடனுக்குடனே நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் வந்து ரெகுலராக நாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு டீன் கிட்ட பேசிட்டு தான் இருக்கோம். என்னென்ன சொல்கிறாங்க எல்லாமே நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுவோம், மிக தெளிவாக கொடுப்போம். அதனால் நமது சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சா மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கட்டாயம் கிடையாது. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பித்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா ஒரு டவுட், ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா வந்து கிடைக்கலாம், கிடைக்காமையும் போகலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இன்டர்வியூ பொறுத்து, நம்ம இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுறோம், என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறுபடும். ஓகே, விண்ணப்பித்தவர்கள் என்ன பண்ணணும், விண்ணப்பிக்க தவறியவர்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல விண்ணப்பிக்க தவறியவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கிற டேட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, அடுத்தது எப்போ வேலைவாய்ப்பு அறிவிப்பாங்க. இப்போ இந்த வேலைவாய்ப்பு முடிஞ்சது, அடுத்த வேலைவாய்ப்பு எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக அறிவிச்சிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களும் பெண்களுமே விண்ணப்பிச்சுக்கலாம் அந்த வேலைவாய்ப்புக்கு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். அதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் எல்லாமே இதே சேம் தான், டென்த்து குவாலிஃபிகேஷன் தான், எல்லாம் சேமே தான். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வேலைவாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க்ஸில் அவைலபிளாக கொடுக்குறேன், அதை Download பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மினிமம் வந்து குவாலிஃபிகேஷன் எல்லாமே அதில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அதுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக வீடியோ வேணுங்க, இந்த ஃபார்ம் ரைட்டிங் எல்லாமே நீங்கள் தனியாக போடுங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அதுக்கு நாங்கள் இண்டிவிஜுவலாக வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறோம். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக வந்தது அப்படின்னா நாங்கள் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரியே இப்போ வந்து யாராச்சும் விண்ணப்பிச்சிருந்து அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடிட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, எடிட்டிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த எடிட் நாங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடிட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரை மட்டும் எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா போதும், நாங்களே வந்து எடிட் பண்ணி உங்களுக்கு வந்து வந்து கொடுத்துருவோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ஏன்னா இப்போ வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கரெக்ஷன் பண்ணணும், அது வந்து நேம் இதெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயரு, என்ன ஸ்கூலு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ விண்ணப்பித்தவர்கள் வேலை கிடைக்க என்ன பண்ணணும்? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ப்ரொசீஜருமே முடியும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க, அலர்ட் பண்ணுவாங்க. ஒன்று மெயில் மூலயமா வரும், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் வரும். அது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, எது மூலயமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆகணும்னு நான் ஒன் பை ஒன் அப்டேட் கொடுப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எடிட் ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்கான். இங்கே பார்த்தீங்களா, எடிட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவைலபிளாக அவங்க வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் எடிட் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா தாராளமாக கீழே எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து எல்லா விதமான கைடன்ஸுமே பண்ணுவோம், எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எடிட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இப்போ எடிட் பண்ணிக்கோங்க. அந்த எடிட் ஆப்ஷன் கொஞ்ச கொஞ்ச நாளைக்கு தான் கொடுப்பாங்க. அதை வந்து ஃபுல்லாக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அடுத்த போஸ்ட் ஆஃபீஸ் வே வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு சில இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆக போகுது. நான் முன்கூட்டியே அறிவிப்பு கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மட்டும் தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு உடனுக்குடனே ரிப்ளை கொடுக்க நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப காத்துட்டு இருக்கு. அதேமாதிரி நிறைய விதமான அப்டேட்லாம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நிறைய விதமான போஸ்ட் ஆஃபீஸ் வேலைவாய்ப்பு பல்காக எடுக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்குள்ளே போக பார்த்துக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா தாராளமாக கீழே கமெண்டில் கேட்கலாம். உங்களுக்கு முழு உரிமை கொடுக்கப்பட்டுள்ளது, முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. எங்களுக்கு எடிட் எடிட் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் வேலைவாய்ப்புக்கு எப்போ மறுபடியும் அறிவிப்பாங்க இந்த ஜிடிஎஸ் போஸ்ட் ஆஃபீஸுக்கு எல்லாமே நாம் வந்து அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுமாதிரி அப்டேட்டான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த விண்ணப்பிக்க தவறியவர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து இதுதான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்ஸில் அவைலபிளாக கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் தெளிவாக ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லாமே கேப்ஸ் லெட்டரில் இருக்கிற மாரி பார்த்துக்கோங்க. ப்ளூ அண்ட் பிளாக்கில் தான் ஃபில் பண்ணோம். வேறு எந்த பெனில் ஃபில் பண்ணீங்க அப்படின்னாலும் ஃபார்மையே ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேமு கேப்ஸ் லெட்டரில் இன்சியல் வந்து பேக்கில் போடணும், முன்னாடி போடக்கூடாது. இது ஒரு இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுப்பாங்க. மற்றபடி வேறு எந்த ப்ரொசீஜரில் பண்ணினீங்க அப்படின்னாலும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ஸ்டார்டிங்லேயே. நேமு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கேப்சலில் எழுதணும். மேலே நீங்கள் கேப்சல்லையும் தான் எழுதணும், கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்சலில் தான் எழுதணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி யூஆரா, எஸ்சியா, எஸ்டியா, ஓபிசியா, இடபிள்யூஎஸ்ஆ, இந்த கேட்டகரியில் எது வரீங்களோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு டிக் மேலே ஒரு டிக் பண்ணணும். ரைட் சைடில் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக அட்டாச் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி உமன் கேண்டிடேட் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கொடுத்துருக்காங்க. இந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கேயே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நான் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறேன் இந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸை பற்றி. நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஃபாதர்ஸ் நேம், உங்களுடைய ஃபாதர் நேம் இங்கே வந்து எழுதிக்கணும். அதேமாரியே உங்களுடைய அட்ரஸ் போஸ்ட் ஆஃபீஸில் இப்போ எது கரண்ட்டில் இருக்குதோ அந்த அட்ரஸை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுதணும். அது எதுக்கு கரண்ட்டில் இருக்கிற அட்ரஸ் அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான அப்டேட்டுமே போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக அங்கே உங்களுடைய லேண்ட்மார்க் உங்கள் இருக்கிற அட்ரஸ் நீங்கள் எழுதிக்கோங்க. நேஷ்னாலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அப்படின்னு போட்டுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் உங்களுடைய பிறந்த நாள் வந்து மாதம், நாள், வருடம் இதோட சேர்த்து நீங்கள் போடணும். அடுத்தது ஏஜ் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய இயர் மந்த் டே இதை வந்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கணும். டீட்டெயில்ஸ், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க, டென்த்தா, டுவெல்த்தா, டிகிரியா, டிப்ளமோவா, பிஇயா, இன்ஜினியரிங்கா, என்ன முடிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நீங்கள் அங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஃபில் பண்ண சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேம் ஆஃப் the உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா போடுங்க. டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேட்டு இது எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கணும். டேட்டு, ப்ளேஸ், சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது பண்ணுறதுக்கு உண்டான ஃபார்ம் சொல்லியிருந்தால அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அதோட லிங்க் நான் அவைலபிளாக கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூறுரூபா பே பண்ணோம். அது எப்படி பே பண்ணுங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எனக்கு லாஸ்ட் டேட் பார்க்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் வயது ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மினிமம் நாற்பது வருஷம் இருக்கலாம். அப்படி எஸ்சி எஸ்டி இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு, ஓபிசி இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு. இதுதான் இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் டேட் இங்கே பாருங்கள், முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சம்பளம் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தான் இது. வந்து நீங்கள் தவறு விட வேண்டாம், விண்ணப்பிச்சுக்கோங்க. அதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸில் அவைலபிளாக கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லா விதமான கைடன்ஸுமே இலவசமான முறையில் கொடுக்க இருக்கிறோம். Next S C S T women candidate employee, இது வந்து பார்த்தீங்க எஸ்சி எஸ்டிக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. எல்லா விதமான தகவலையுமே மிக சிறப்பான முறையில் நாம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே வந்து அனுப்பக்கூடிய முகவரி, அட்ரஸ்ஸு எல்லாமே ஏ டு இசட் இந்த பிடிஎஃப்லேயே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி அப்டேட்டான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில்.